டேய் கூட்டிட்டு வா.
இந்த வாங்கின 2000த்துல எனக்கு ஒரு 500 ரூபா கொடுங்க, கூப்பிட்டு வர்றேன்.
அது கூட்டு வர சொல்ல முண்டை பேய் ஓட்ட கூட்டு வா.
இறட்ட வேணாம்.
ஐயா இது என்னங்க ஐயா கட்டலாம் என்ன ஏலமா நாடகம் மேட மாதிரி தெரியல, எப்படா முடியும்? இப்போ முடிச்சிரும்டா கொஞ்சம்.
லாரி ஓனரு, லாரி டிரைவரு, 120 லாரி, அடுத்த வருஷம் 150 லாரி ஆகணும்.
வேற நிகழ்ச்சி போட்டு போறா அடுத்த வருஷம்லாம். சின்ன நட நடந்து சிங்கார சின்ன புள்ள,
பாவத்தை உள்ள
சின்ன நட நடந்து இத சிங்கார சின்ன புள்ள, இது எந்த ஊரு ஏ தங்க புள்ள. தம்பி பேய் ஓட்ட வரையில மாட்டை சிறைக்கு போட கொண்டு வரையலாப்பா. ஏ மயிர்மனே, அடே ஓம முண்டை, ஏ மண்டி ஓடுத்தா, ஏ இவர் ரெவடி பொம்பளை பெரியார்ல வட்டிக்கு விடுற மாதிரி இருக்காடா. தலைய நல்ல விரிச்சு போட்டு என் உள்ள விரிச்சு போட்டு யாமராஜா.
தலைய நல்ல விரிச்சு போட்டு சாமி விரிச்சு போட்டு.
ஏ நீங்க அடிச்சா தாண்டா அவங்க ஆடுவாங்க. ஏய்
ஏய் கடுப்புண்டையில ரொம்ப கோவம் வந்துடும்.
தம்பி ஓனே மானே வண்டி ஓட சொல்லு.
What bro,
மருதமணி நீ கப்பலூர் தாண்ட முடியாது, மடக்கி மடக்கி அடிப்பண்டா.
கப்பலூரில் என்னால தாண்ட முடியாது தம்பி, அதுக்கு தான் உன் கார்லயே வந்துடுறது.
ஏண்டா பேயா ராட்சதியா? சரி தம்பி நீ யாருப்பா?
கூட வந்தவன்
அந்த புள்ள ஏடா மாட்டு சொந்தக்காரனே மாட்டை பிடிக்க முடியல, இவன் எப்படி பிடிப்பேன்? ஏய் அவனை அரடா. ஏ எங்க வாடகை எடுக்கிறான்டா அவன் கோமிய முண்டை.
யாரு மாட்டை பிடிச்சா உனக்கு என்ன, உன் வேலை பாடியா.
தம்பி மரியாதை குறையுது, இங்கே கொண்டு வந்து மண்டியை போட சொல்லு. ஆனா புருஷன் கீழே பிடிக்கும் போது ஒருத்தன் கொண்ட கட்டில் ஏறினா பாடுறான், அவன் தாண்டா டிரைவர், அவன் தாண்டா டிரைவர். மாடு புடி மாடு கிடையாது, சென மாடுறான். இங்க வாரு டேய், புருஷன் காலை பிடிக்கிற அவன் சோழியை முடிச்சுட்டானா ப்ரோ.
மைக்கா புடிச்ச பாட்டு பாடியா பாடியா பாட்டா. ஏய் அங்க போவேன் அங்க போவேன்.
யமுனா நதி கரையோரத்தில் கண்ணாவுந்தன் பூங்காவனம் ராத்திரி நேரத்து பூஜையில்
ரகசிய தரிசன ஆசையில் ஆ ஆ ஒரு ஆராதனை.
தம்பி இங்க ரைடு ஓவர், இங்க வாங்க. நீங்க போய் மானாமதுரை பிரியா ஹோட்டலுக்கு முன்னாடி ஒரு லாட்ஜ் இருக்கு. என் பேரை சொன்னீங்கன்னா லாட்ஜ் ரூம் கொடுத்துருவாங்க. ரூம் பாய் பிள்ளை அடிச்சிட்டான் பாடுற, அவன் தாட்டா டிரைவர்.
நீ பேய் ஓட்ட வந்தியா? ஏய், நீ என்ன பண்ற?
ஏ ப்ரோ,
ஓட்ட வந்தியா? அந்த வேலையை மட்டும் பாரு. தேவை வந்தெல்லாம் பண்ண உன் கல்யாண சோடி காணாம போயிரும் பாத்துக்க.
ஏத்தா மண்டி ஓட்டா தாண்டா யாரு வந்தது யாரு பிடிச்சிருக்கான்னு கேக்.
மண்டி ஓட. எனக்கு மண்டி ஓட பிடிக்காது.
சரி அப்ப குப்புறப்பாடு.
அவனா நீ?
ஐயோ இவங்க வேற பாடாப்படுத்துறாங்க.
அவனா நீ?
ஏ பாடு முண்டை.
முன்னாடி
ஏ கோத்தா ஒரு அளவுதே முண்டமா உறிஞ்சு விட்டுருவேன். ஏ கண்டாளி முண்டை அவுத்து விடுங்கடா முண்டமா. ஏ அவ சட்டியை கிள்றா. ஏ மருதமணி நீ என் முகரிலே முடிக்காத அவளை பாலியல் வன்கொடுமை பண்றான்.
முன்னாடிக்கு உம்மால நீ செத்த நீ.
என் பக்கம் விட்டீங்கன்னா ரெண்டு பேரும் ஒரே எத்தத்தை மடு வந்துவாங்க. ஏ ஆத்தா ஆத்தா ஆத்தா.
மடு வந்து
என்ன ஆத்தா ஓத்தான்ட்டு?
ஏ கோத்தா கோத்தா மெட்ராஸ்ரா அவ.
என்ன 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 என்ன
நான் இல்லக்கா அவங்க தாக்கா.
யார வைக்கிறாரா திருப்பதி? என்ன என்ன சொல்லு?
ஏ மருதமணி ரொம்ப நடிக்காதடா, அந்த மஞ்சள் புள்ள புடிங்கி புரிய மயிர்மனே. ஏய் ஏண்டா குச்சிக்காரி பயலுகளா, இந்த முண்டையை பிடிச்சி தள்ள முடியாதாடா. ஏய் மடுவை பிடிச்சி இது மாட்டை சீம்பால அத்துறான், இளங்கொடியை கடிச்சு வைடா, கம்பு கொட்ட முடியல கிருமை போட்டு விட்றான். ஆ ஒரு ஆள் புடுறா. இந்தா அவன் எச்சு புத்தியா தரான்டா முண்டை. அவன் இடியப்ப இடியப்ப நாடகத்தை கடத்து விட்டான்டா. என்னை லூஸ் குடிக்க வச்சுட்டாங்கடா.
போடாங்க பாட்டு பாடியா?
மதினிய நமத்தோட வாரே, ஏ மதினிய நமத்தோட வாரே பருப்பு கடை.
இந்த
தம்பி நீங்க தானே புருஷன்? செல்லுல ஒரு 30 செகண்ட் எடுத்தது அவன் பண்றதை ஸ்டேட்டஸ் வைங்க.
உனக்கு என்ன? உனக்கு என்ன?
நான் இல்ல அத்தாச்சி அத்தாச்சி.
அத்தாச்சுட்டு ஒத்தாச்சுட்டு யாரு புருஷனா இருந்தா உனக்கு என்ன வலிக்குதா? நீ பாடியா?
அவன் திருந்த மாட்டேன். அவன் நாடக கோட்டையை பிடிச்சாலும் இடியப்ப இடியப்பம் சொல்லி தாண்டா உட்காந்துருப்பேன்.
பாட்டு பாடியா?
இத்தனுண்ட மொத்தத்தில் இஷ்டம் இருக்கா இல்ல இங்கிலீஷ் மொத்தத்தில் கஷ்டம் இருக்கா? சிவா இச்சு இச்சு மொத்தத்தில் இஷ்டம் இருக்கா இல்ல இங்கிலீஷ் மொத்த. ஏலே
ஏண்டா டேய், நீ வீட்டுல என்னடா வேலை வைப்ப?
ஏலே அவன் என்னடா உளுந்து அரைக்கிற மாதிரி அவன். ஏலே கலைமணி அவன் புருஷனா இல்ல சென பறிச்சாலி அவனா? முத அவனை கவக்கம் போச்சு கிளீன் பண்ணணும்டா. ஏய் அடுத்து ஒரு அது அந்த அந்த பிள்ளைய கூட்டு வாங்கடா.
சின்ன சின்ன பேய் வரட்ட கோடாங்கி வந்திருக்கேன்.
ஐயோ இது ரொம்ப அலவரமா இருக்கே.
ஏலே ஏலே நொப்ப மயனே, ஏலே அவ சர்க்கஸ் ரிங் மாஸ்டர் அவ. ஏ இந்த பொம்பளையோட அந்த பொம்பளை லப்பரா பண்றாப்பா. அக்கா நான் இல்லக்கா, என்ன நோங்க விடாத மயிர் மேனே. ஏய் அனாதையா வந்து செத்து போயிடாமடா அவன். ஏய் 300 ரூபா சேர்த்தால தாத்தா. நீ பேய் வரட்ட வந்தியா ஆடு உரிக்க வந்தியாடா? அதை வட்டி ஓட சொல்லுங்கடா.
வாடி போட்ட புள்ள வெளியே என் வாலிபத்தை நோக்கடிச்ச கிளியே.
போறாடா.
வாடி போட்ட புள்ள வெளியே என் வாலிபத்தை நோக்கடிச்ச கிளியே. இந்தா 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 குத்து குத்து. ஏனே
சாப்பாடா
என்னப்பா
அவ்வளவுதான். நம்ம
நீயுமாடா? டேய் சங்கர் நீயுமா?
நம்மளுக்கு தேவை.
கொஞ்சம் இருப்பா, ரேட்டு சேர்த்து தாரேன். ஒரு ரொம்ப உணர்ச்சி வசப்படாத மயிர். என்ன என்ன
ஒழுகுது, தொடச்சுக்கங்க.
நான் செவனே நாடா இருக்கேன் கலை.
அதான் நீங்க நினைப்பீங்களே, எங்கடா இங்க நீங்க நினைப்பீங்களே, அவன் கையில ஒடுக்க கொடுத்து நம்ம கூட கட்டி பிடிச்சிருக்கலாம் நினைப்பீங்களே. அதான் அங்கிட்டு கத்தி
என்ன இங்கிட்டு ஒழுகுது?
உன் தலையெழுத்து நீ புடுக்கத்தை அடிக்கணும்.
அந்த கடலை கொள்ள ஓரத்தில காடம் பூரா ரெண்டு நிக்க, அந்த காடம் பூரா கலஞ்சுடனே கலங்குதம்மா என் மனசு, கலங்குதம்மா என் மனசு. போடு கடலை கொல்ல, ஏ கடலை கடலை, ஏ கொல்ல கொல்ல, ஏ ஓர ஏலே.
ஏ ஆ
இப்படியே
ஏண்டா பிள்ளைங்க சாமி வந்து ஆடுது?
7 நாய் தவம் போது ஒரு நாய் இடவெல்ல சும்மா அடிச்சு கிடக்கும் பாரு. அவன் தான் மருதமணி. இவன் தாண்டா கண்ட்ரேட்டு, இவனை வச்சு தாண்டா டிக்கெட்டு கிடைக்க சொல்லணும்.
ஏ அங்க வரு, ஏ அங்க வரு.
நோ ஓரின சேர்க்கை நோ. அவளை அரைங்கிறா.
துடியான காட்டுக்குள்ள துடுதுடுச்சு செத்தாண்டா.
இருங்க, ரெண்டு பேரும் நோட்டீஸ் அடிக்கிறாங்க, அடிச்சுக்கிறட்டும்.
ஏ மணி, மருதமணி, உள்ள ரொம்ப கொடூரமா ஒரு பேய் இருக்கு. 3 பேரும் போய் ராட்சதமா அழுத்துட்டு வாங்கடா.
உள்ளையா இருக்கு.
உள்ள இன்னொரு பேய் இருக்கா?
3 மங்கப்பா, அது இவனோட தங்க, அது தெரியாம அமைக்கிட்டு இருக்கேன்.
அப்படி
துடியான காட்டுக்குள்ள யத்தானி
ஐயா கோடாங்கி
வாட்டு புறோ.
உருவுற வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருந்த?
ஏலே இவளை வாயில் ஆடுறா மயிர்மலை, ஒரிஜினாலிட்டியா பண்றாடா ப்ரோ. இருதல முனி.
வாடா தங்க வாடா, அங்க போகாத, அங்க போகாத.
நான் அப்படி ஆள் இல்லை மேடம், போங்க.
அதானே
ஏ சண்டைக்கு வராடா மயிர்மலை, வரடா அவன்.
பேச ஆரம்பிக்க மாட்டேன்.
ஏய் மருதமணி கொடுத்து வச்சவன்டா, பிணைஞ்சு எடுக்கிறானப்பா. ஆனா மருதமணி நீ என் கார்ல ஏறாத மயிறு, என்னை பார்க்க வச்சுட்டேன்டா வெறும் குட்டையை பிஸ்கட்டா சாப்பிட்ற. எனக்கு ஒரு முட்டு கொடுறா ப்ரோ. ப்ரோ தம்பி அண்ணன் நிலைமையை பார்த்தியா? நீ உட்கார்த்தா அண்ணன் எதை நினைக்கிறேன். அண்ணன் கோடாங்கி ஆத்துக்குள்ள மறைச்சதை உன்னை மறைச்சு கட்டுறேன்.
மரத்து கட்ட வேணாம், மரத்து கட்ட வேணாம், மரத்து கட்ட வேணாம்.
ஏன்
இருக்கட்டும் இருக்கட்டும், கொஞ்ச நேரம் இருக்கட்டும்,
ஏன் ஏன் ஏன்டா ஏன்
இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கட்டுமா?
கொஞ்ச நேரம்.
பொழைக்கிறது கடைசா?
இல்ல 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 இல்ல,
இத்தனை மயிர புடுங்குற நக்கி பாட சொல்ற ஈன பயல.
அப்படி கேளுத்தா நல்லா நாங்க அப்படி தாமது காமி.
ஏ
நீ எதுக்கு வந்த?
உண்மையா
ஊ வந்தியா?
வாவ், நல்லா இருக்கே.
ஏ இவ உண்மையில பொம்பளை கிடையாதுடா அவ.
அவங்கள ஏதாவது
நாடகத்தை கருத்து விட்டாங்களே. என் நேரத்தில் அவன் இடியப்பம் உண்டானா கட்டி நக்கிட்டு போயிருச்சுடா. இந்த புழிஞ்சிட்டான்டா. First letter of the alphabet teacher A1 apple.
கிழிச்சிருச்சு, கிழிச்சிருச்சு.
ஐயா காசு சம்பளம் வேணா ஒண்ணு வேணாம் சாமி, நான் போயிட்டு வர்றேன். இவங்க என்கிட்ட விளம்பரத்து போயிட்டுறாங்க.
என்ன மசூருக்கு வந்த அப்புறம்
தன்னந்தனி காட்டுக்குள்ள தனியாக புடிச்சுட்டானே.
தன்னந்தனி காட்டுக்குள்ள தனியாக புரிஞ்சுட்டான்.
ஏலே பேய் வெட்ட வரையில இல்ல காங்கிரீட் கலவு ஓட வர.
அது எங்களோட குட்டி சாத்தான்.
அடே டேய் டேய் வாடா.
அந்த லவுடி முட்டையிட்ட எங்களால அடி வாங்க முடியாது.
ஏய் சட்டி ஓடாடா கண்டாலிமா. ஏய் ஏய் காலை தூக்குறாடா. ஏய் கப்ளிங். ஏய் அவளை என்னடா படுத்துட்டாளுக?
ஆட்ரா ஆட்ரா.
டேய் இவளை இது பண்ண சொல்றா.
ஏ மருதமணி,
ஏ மருதமணி, டேய் மயிர் மயனே, நீ வராதடா, போயிடுறா, செருப்பு அடிச்சு போடுடா, வாடா
ஏ போடா.
புறா. ஐயோ ஐயோ. ஏ பூதி மெதுவா.
அடே கடி.
ஏ இதெல்லாம் வீம்புக்குன்னு உட்காந்தேன்.
ஏ பாடுங்க கோடாங்கி.
ஏ பாடியா.
தன்னந்தனி காட்டுக்குள்ள தனியாக வந்த புள்ள செவத்த புள்ளவாடி ஏ ராஜாத்தி ஏ ராஜாத்தி செவத்த புள்ளையில மாட்டவே இந்த சின்ன புள்ள அன்னைக்கு போனா மச்சான் கோடாக்கி அடி ஏ மச்சான் கோடாக்கி ஏ மச்சான் கோடாக்கி ஆச மச்சான் கோடாக்கி. ஏலே ஆளு.
ஆஹா,
என்ன கோடாங்கி மயத்து கோடாங்கி எப்ப எப்ப நிப்பாட்டுன்னு தெரியாம நிப்பாட்டு நிப்பாட்டு.
ஏ மருதமணி உனக்கு காசே கிடையாதுடா, இங்க வர்றாடே.
ஏ வலிக்கு
ஏய் என்னடா ராட்டினம் விளையாடுறா இங்க? மருதமணி காலையில எதுவும் காணாம தேடக்கூடாது வண்டியில.
ஐயா
ஐயா அடே
ஐயா, அந்த லாரி உரிமையாளருக்கு டிரைவருக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நன்றியா.
அத்த இங்கிட்டு வாடா. கிழக்க மூலம். ஏய் பேனு வாக்க சொல்றாளா குறி வாக்க சொல்றாளா? தூக்கிட்டு போப்பா, தூக்கிட்டு போடா, தூக்கிட்டு போய் எரிச்சிரு. என்னடா போஸ்ட் மார்ட்டம் பண்ண மாதிரி கொண்டு வரேன். வண்டி ஓடுத்தா. ஏய் ஏய் காலை பிடிக்கிறா. ஏய் கண்டாளி மலை ஏன்ட்ட காலை வச்சு தெரிஞ்சு அரைஞ்சு விடுவேன். ஏய் நீங்க ரெண்டு பேரும் நாட்டுக்கு சாங்கடா. 1.5 கிலோ இருக்கா, அவளை பிடிக்க முடியல, கேன பையன் வாங்கிக்கலாம். தம்பி மடுவு
மாட்டு
வேன் பாடியை டைட்டா போடுறான், டுமுக்கு டுமுக்குன்னு வேற. ஏ யாரு உண்ட?
பொட்டாட்டியா அவ பொட்டாட்டியா?
ஐயே
ஆ
அடி நாதாரி.
அடே உண்மையிலேயே கிறுக்கு முண்டையடா.
புருஷனுக்கு அடிச்சுக்கிறாங்க, வேற ஒண்ணும் இல்ல.
ஏ உண்மையிலேயே பழைய சண்டையை வச்சு சண்டை போடுற ஆளுகளப்பா. டேய் போய் விளக்கி விடுறா, போடா.
இதுக்கு தான் ஒரு புருஷன் ஒத்த புருஷன் வச்சுக்கணுங்க. நானும் பேய் இருந்தா
நீ போத்தா மூளை வந்த முண்டை மாதிரி அவன உன் டைலாக்கில் மண்ணு விழு. ஏய் இவ்வளோ புறா மைக் யாரா இங்கே தூக்கி வச்சா? டேய் இங்கே வைங்கடா.
ஏ அங்க வர்றான் படம் ஓட்டுறான். ஏய் ஏய்
ஏய் முதல்ல ஒரு மரியாதை இப்ப எந்திரிச்சு நிக்குது. ஐயோ
தம்பி தம்பி ஏழை இவ்வளோ எந்த ஒரு சிமெண்ட் மூடடா.
அவங்களா தவிச்சு வந்தாத்தே நம்மளுக்கு அடங்குவாங்க. அவங்களா தவிச்சு வரட்டும். அப்பத்தே அந்த
தம்பி உன்னை பிரிச்சு எடுத்துட்டு வா.
சத்தி பிரிச்சு விடுவா.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் பார்த்திருந்து பாரு ராஜா. அஞ்சு நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போது ராஜா. நீ
ஓ எழுந்து போடு ராஜா. ஹே நெஞ்சம் உண்டு நேர்மையும்.
ஏய் ஐயா, அந்த கடைசியா வந்துச்சு வர அந்த பேய், அந்த பொம்பளைய மட்டும் கொண்டு வந்து வண்டி ஓட சொல்லு. இருடா, ஓட்ட தெரியாம தாண்டா இருக்கேன். அங்கே ஓட்டிக்கிட்டு இருக்கேன் பழைய பிட்டை பார்த்தா போதா மொட்டனாக்கு முண்டையா? ஓகே, ஃபர்ஸ்ட் கீர்லேயே வண்டி ஓட்டும்.
ஒத்தையில போரிகளை எங்க அத்தமாக உள்ள
செத்திருந்து பேசுவோமா இது சமய ஊரா அல்ல.
கொத்தாக பூ பறிச்சு, கொத்தாக பூ பறிச்சு கொண்டையில வச்சிடவா கோபமாக இருந்தீங்கன்னா. ஏ தாத்தாரவன் ஆதாரி முட்டை.
ஏ இருங்க, உங்க எல்லாத்துக்கும் சம்பளம் கொடுத்தா தானே தம்பி. நீங்க மண்ணு சேர்க்குறீங்களோ, எம்சாண்டா சேர்க்கிற, உன் பீசாண்டா புடுங்குற முண்டை உட்கார்றான் பாரு. நேற்று பொம்பளை எத்துறான்னா கல்லை தொடர்றது தானே.
ஏய் விடு, பொம்பளை எடுத்துட்டு போறா, பொம்பளை எடுத்துட்டு போகாத மிச்சம்.
அதான் நீ மண்டி ஓடுத்தா நீ யாருன்னு பார்ப்போம்.
ஏய் எதுல ஏ வாயி, ஏ வாயை திருப்பிடாத,
ஐயோ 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 சொக்கா.
ஏ வாயை திருப்பிடாத, ஏ மருதமணி வாயை திருப்பிடாத.
ஏய் முன்ன ஒரு ஆள் வா, முன்ன ஒரு ஆள் வா, முன்ன ஒரு ஆள் வா.
ஐயா முத இவளுக பொம்பளையான்னு ஒரு செக்கப் எடுத்துட்டு வாங்கய்யா. ஏ என்னடா மருதமணி, ஏ ப்ரோ ஒத்த ரூபா தர மாட்டேன்.
அப்பாடா. ஏய் இன்னைக்கு எனக்கு ஏய் வேணாம்டா வேணாம்டா.
ஏ
காசு
இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அது ஒன்றும் ஆயிருக்காதுன்னு நினைக்கிறேன்.
இதை பத்தி என்ன நினைக்கிறேன்னா மொத்த லூசுன்னு நினைக்கிறேன். இல்லை வர்றையெல்லாம் ரெண்டு சாட்டைக்கிட்ட அடிக்கவா?
விடுங்க கோடாங்க, அது சும்மா நான் போட்டதுல மயக்கமா இருக்கு.
ஏ எவ்வளோ?
என்னது?
ஒரு காப்போடதை போட்டேன், அதுக்குள்ள 100 கிராம் தான்.
ஏ அவ காளி முண்டையை போக சொல்றான்.
பாட சொல்றா போடாங்க, பாட சொல்லு.
அவர் பாடகர் மோகன் வந்துகிட்டு இருக்காரு.
பல்லாங்குழியாட வாடி நீ பொல்லாங்கு சொன்னீங்கன்னா போற வழி போடி.
ஏய் ஏடி லபாடி முண்டை, ஏய் அவளை வர சொல்லுப்பா. எப்பா உண்மையில ரெவடியா இருப்பா அவளோடா. ஐயா அந்த அவனை கொல்லுதாயி, அவன் மண்டையில ஓடு இடியப்பம். பேய் தம்பி
நல்லா குத்துப்பாட்ட பாட சொல்ற மருதமணி.
சிங்கின்னா சிங்கி அடியா, சிரிச்சா நெத்தி அடியா, வஞ்சி வளைஞ்சு கும்மி அடியா, அடியா அடியா. சிங்கின்னா
பொறந்தா போடு, பொறந்தா பொறக்கணும் புள்ள இவன் போல, இருந்தா இருக்கணும் எலும்பு சம்பளம் போல. தாய் சிங்கினா சிங்கி அடி சிரிச்சா நெத்தி அடி.
சிரிச்சா நெத்தி அடியா, சே வளைஞ்சு கும்மி அடியா, அடியா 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 அடியா.
ஏய் ஆ ஆ பாப்பா தூக்கிட்டு வாப்பா, உள்ள தூக்கிட்டு வா, உள்ள தூக்கிட்டு வா.
அவன் என்னடா அந்த பிள்ளைய பீன்ஸ் மூட்டையை தூக்கணும் மாதிரி தூக்கிட்டு போறேன். அரே கடைசியில் என்னைய செக்யூரிட்டி ஆக்கிட்டீங்களாடா. தம்பி இந்த பேய் தான்டா கடுமையா இருக்கு. வண்டி ஓட சொல்லு. ஆத்தா நீ வந்தது யாரு?
நல்லா உழைக்கிறாங்கடா சாமி.
தம்பி இந்த டோல்கேட்டை மட்டும் மூடு,
டோல்கேட்.
அந்த கம்பி தூக்கக்கூடாது, கொண்டே ஒரு உன்னைய மயிர்மனை ஒரு அறாதேன்.
டோல்கேட்ல வேலை பார்க்குறேன், சம்பளம் சேர்த்து தர மாட்டேன்றே கோடாங்க.
வெள்ளி நல்ல கிழமையில இந்த சின்ன புள்ள தன்னைக்கு போகையில அவ வேணாம்டா, அவ ரொம்ப
உனக்கு பிடிக்காதுன்னு எனக்கு தெரியும்டா. ஏன்னா உனக்கு தெரியும்டா.
இங்கிட்ட இங்கிட்ட அந்த பிள்ளைய கொண்டு வா.
ஏ
ஒவ்வொரு ஆளா
அந்த பேய் நல்லா இல்லையா? ஏ அந்த பேய் நல்லா இருக்கு.
ஏ என்ன விழுந்துட்ட?
மடியிலேயே சிவசமாதி அடைஞ்சான் பாடுறான். வந்தான்டா நடிகர். ஏ கொடுத்து வச்சவன்டா அந்த பொம்பளைய கசக்கி எடுக்கிறாளுகப்பா.
ஏ வாய் வாய், ஏ பல்லு படாம, ஏ பல்லு படுது.
மருதமணியை விடுறி, மருதமணியை பிடிச்சி நீ என்னடி விட்டுற? யாருக்கு யாருக்கு யாரு சொந்தம்?
தம்பி தம்பி அவன் அரடா என்ன காமெடி பண்றான்னா காலை எதில் கொண்டு விடுறான் அவன். ஏய் தம்பி கிருமாடு
தூக்குப்பா.
பிரிச்சு விட்டு தண்ணி தெளிச்சு விடு, செம்பு எடுத்துட்டு வா.
ஏய் தள்ளுறி முதல்ல.
ஆத்தா ஆத்தா ஆத்தா. ஆனா எந்த முட்டைக்கு மசுறு நீளம் இல்ல.
சே கோடாங்கி கோடாங்கி, நானா?
நீ யார்த்தா
சைஸா வந்து உட்காரானா சத்தி.
நான் யாருன்னு சொல்லவா?
சொல்றா?
எனக்கும் வாழணும் தான் ஆசை. நானும் வாழலாம் தான் இருந்தேன்.
ஏ
ஆசை ஆசையா புருஷன் கட்டலான்னு கட்டுனேன். டேய் அவன் நான் சொல்லு பேச்சை கேட்காதனால அவனுக்கு பாயாசத்துல விஷத்தை கலந்து கொடுத்துட்டேன்.
ஏ
பாயாசத்துல
பாயாசத்துல விஷத்தை கலந்து கொடுத்துட்டேன்.
அங்கே அங்கே இடியப்பம் ஏதாவது பாயாச்சா அவன் இடியப்பம் அங்கிட்டு வந்து.
டேய் கோடாங்கி கோடாங்கி, ரெண்டாவது புருஷன் கட்டினேன், சொல்லு பேச்சு கேட்கல.
ஏ
ஒரு கோட்டரை வாங்கி கட்டிங்க நான் குடிச்சு புட்டு கட்டிங்கில் அவனுக்கு விஷத்தை கலந்து விட்டேன்.
சூப்பர் தாய்.
நீ சாக மாட்டியா?
ஏ
உன்னைய கொல்லாம நான் சாகவே மாட்டேன்.
அவ மாடல் புலோ
ஏய் ஏ மருதமணி,
ஏய் உன்னையத்தையா கூப்பிடுது பேயி?
அவ ராட்டினத்துக்கு வேலைக்கு போயிட்டேன்.
ஏய் சப்பா கோடாங்கி கோடாங்கி, என் கற்பழிப்புக்கு காரணம் மருதமணி.
சப்பா.
என்னைய பிடிச்சி என் சாக்கெட்டை கிழிச்சு,
ஐயோ
ஓ
என் கன்னத்தை கசக்கி, என் கற்பை தேய்ச்சு என்னைய ரெண்டா வகுந்தது அந்த மருதமணி.
ஓ இருத்தா தடம் கிடக்கான்னு பார்ப்போம்.
என் சாவு அவன் சாவு என் கையில தான்.
இந்தா இருக்காத்தா மருதமணி.
வர சொல்லிங்க, வர சொல்லு.
சாபத்துல சொன்னாங்க, சாபத்துல சொன்னாங்க, ஒண்ணு நீ சண்டையில் சாகணும், இல்லைன்னா நான் உனக்கு ஒரு கும்பிடுவேன், சாமானுக்கு ஒரு கும்பிடுவேன்.
ஏத்தா ஏத்தா பாடிய இருங்க. அந்த பாடி எதுவும் செஞ்சிடாது. என்ன 120 நாடகம் இருக்கு.
அதான் துணியை விடுத்தா
என்னடா சிப்பி பாரு நாயை தூக்குல தொங்கணும். சாந்தி இங்க வாத்தா.
சாந்தி வைக்கிற பூந்தி வேணும்.
தாத்தா இதை கொண்டு போய் உள்ள விட்டுவாங்க, வெள்ளிக்கிழமை வச்சுக்க. அத நீ போ தம்பி, உள்ள கொண்டு போய் வீட்டுக்குள்ள விட்டுட்டா.
ஏய்
மருதமணி ரொம்ப பண்றிய என்ன உடுக்கு போனா முறை ஒரே எறிதேன்.
உனக்கே எச்சி ஒழுகுது, விடு. நீ காப்பு கட்டிருக்கீங்களா?
இவன் தாண்டா நாடகத்தை கெடுத்தவன். இன்னும் ஓயல் என்ன அவன் இடியப்பம் இடியப்பம். அவ்வளோதான். ஏத்தா என்ன வேணும் உனக்கு? எது வேணும்? எவ்வள எது வேணும்?
என்ன வேணும் ஏது வேணும் உனக்கு ஏது வேணும்?
என்ன வேணும்?
ஏது வேணும் என் செல்ல தங்க சொல்லி புடுங்க. தாத்தா
அப்பா கோடாங்கி எனக்கா?
எப்பா இல்ல சித்தப்பா என்ன வேணுத்தா?
எனக்கு அரை கிலோ மல்லிகைப்பூ.
என்னப்பா
அரை கிலோவா?
அரை கிலோ மல்லிகைப்பூ,
உன் மசுறு இருந்த லட்சணத்துக்கு வை.
அல்வா வாங்கிட்டு வந்துடுறேன்.
1/4 கிலோ அலுவா, 2 சுருட்டு, 4 நீ ஊம்பு வேணாம், என்னையே
சுருட்டு ஏன்டா
பூந்தின்டாமா
ஊம்ப சொல்ற. 4 சுருட்டு கோடாங்கி.
என்ன
சப்பா எனக்கு மருதமணி குஞ்ச வாங்கி கொடுப்பா.
அது புடி குஞ்சா போச்சுத்தா. வேற ஒரு கலர் குஞ்சு வாங்கி வளர்த்து.
அப்பதான் நான் போவேன்.
ஏமா எலும்பு கிளம்பு நொறுக்கி போடாடி. யாரா
என்கிட்ட இருக்குன்னு நினைச்சீங்க பாரு, அங்கதான் ஏமாந்து போனீங்க.
வெள்ளி நல்ல கிழமையில சாந்தி புள்ள கிழமையில நீ கேட்டத வாங்கித்தாரே, நீ கேட்டத வாங்கித்தாரே, இந்த சாந்திய வச்சு விலகு.
நீ தர்றதை நான் வாங்கணும்னாக்க என் புருஷனுக்கு 2 சட்டி வாங்கி கொடு.
ஏன் ஓயா பங்கு எடுத்துறானா?
அப்பா வெள்ளிக்கிழமை மறைச்சு காட்டுறேன், கூட்டு போப்பா.
ஆமா, மறைச்சு காட்டி.
மறைச்சு கட்டுறியா? ஒரு பாட்டை போடு.
இதுவரை கதம்பம் நிகழ்ச்சியை கண்டுகளித்த ரசிக பொதுமக்கள்.
யாரு?